ஈன்ற தாய் தந்தை மூதாதையர் கன்னி சித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் வேளாண் குல மக்களுக்கும் அன்பான வேண்டுகோளை தெரிவிக்கிறோம். கப்பலோட்டிய தமிழர் செக்கிழுத்த தமிழ் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய நினைவு நாள் 18/12/2025 சென்னை துறைமுக வாயிலில் இருக்கக்கூடிய அவருடைய திருவுருவத்திற்கு சிறப்பு செய்வதோடு இந்த ஆண்டு சென்னை விவசாய கைத்தொழில் சங்கம் நிறுவனர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை 1921இல் ஐயா சுதந்திரம் பெற்று விடுதலை பெற்று சிறையிலிருந்து விடுதலை பெற்று சென்னைக்கு வந்தவுடன் அவர் சென்னை விவசாய கைத்தொழில் சங்க லிமிடெட் என்பதை நிறுவினார்கள்.
காசியின் அரசர்களா தாங்கள்? அவ்வாறென்றால் இங்குள்ள பிரஜைகள் தங்கள் பிள்ளைகளுக்கு நிகரானவர்கள். தங்கள் முன்னிலையில் தங்களது பிள்ளைகளின் உயிர்களை எடுப்பேன். அதன் பிறகு தங்களது கண்களில் இந்த சேவகத்தை கண்டு அச்சம் உண்டாகும்.
அதை நாம் ஐயா விட்டு சென்ற பணியை நாம் செய்ய வேண்டும். சென்னை விவசாய கைத்தொழில் சங்க லிமிடெட் என்பதை நிறுவி 1921 அக்டோபர் 11 1921இல் அதை நிறுவினார்கள்.
அவ்வாறு செய்த பிறகு தங்களை நான் தோற்கடித்து பெருமிதம் கொள்வேன்.
ஆகவே இந்த ஆண்டு நாம் உறுதிமொழி ஏற்போம். சென்னை விவசாய கைத்தொழில் சங்க லிமிடெட் ஐயா வ.உ.சி. ஐயா விட்டு சென்ற பணியை தொடர்ந்து செய்வோம் வாருங்கள். ஆகவே ஒவ்வொருவரும் ஐயா விட்டு சென்ற பணியை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்திய விடுதலைக்காண்டி தன்னுடைய சொத்து, மனைவி, மக்களுடைய உழைப்பு எல்லாத்தையும் விட்டு நாட்டுக்காண்டி பாடுபட்ட ஐயா அவர்கள் சிறைச்சாலையை விட்டு வெளியே வந்தவுடன், சென்னைக்கு வந்தவுடன் ஆரம்பித்தது சென்னை விவசாய கைத்தொழில் சங்கம். நிறுவனர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை 1921. ஆகவே ஒவ்வொரு தமிழரும் இந்த சென்னை விவசாய கைத்தொழில் சங்கம் என்பதை உறுப்பினராகி அதை வழிநடத்த வருமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் Korkai Sivamani என்றும் அன்புடன். ஆகவே இந்த ஆண்டு சென்னையில் நடைபெற்ற ஐயா நினைவு நாள், சென்னை துறைமுகத்தில் இருக்கக்கூடிய ஐயாவுடைய நினைவு நாள் 18/12/2025 அன்று அகில உலக வேளாளர் மக்கள் கட்சி உறுதிமொழி ஏற்கின்றது. என்ன உறுதிமொழி என்றால், ஐயா சிறையிலிருந்து வந்தவுடன் அவர்கள் 1921 அக்டோபர் 11 அன்று சென்னைக்கு வந்து சென்னை விவசாய கைத்தொழில் சங்கத்தை நிறுவினார்கள்.
நாராயணா, காசிக்கு பேராபத்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மகாதேவர் மிகவும் அமைதியாக இருக்கிறாரே, அவர் ஏதும் செய்யவில்லையே.
அவ்வாறு நிறுவி விவசாய பெருங்குடி மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், கைத்தொழில் சிறக்க வேண்டும், சுதேசிங்கிற ஒரு முறை சிறந்து வந்தால்தான் நாடு விடுதலை பெறவும் சுயமாக மக்கள் வாழ்வும் விவசாய மக்களுக்காண்டி நவீன முறையை கடைபிடிக்க வேண்டும், தரிசு நிலங்களை மேம்படுத்த வேண்டும் என்ற திட்டத்துடன் செயல்பட்டதுடன் அதில் 10 ரூபாய் பங்கு என்பதை அந்த பங்கை பல தவணையாக கொடுக்கலாம் என்றும் ஐயா அவர் கூறினார்கள்.
தேவேந்திரா, அமரராக இருந்த பிறகும் தாங்கள் இவ்வாறு கவலை கொள்கிறீர்களே? இல்லை தேவரிஷி, நான் எனக்காக கவலைப்படவில்லை. நான் இந்த பிரஜைகளுக்காக கவலைப்படுகிறேன். தேவேந்திரா, மகாதேவரின் பக்தர்களுக்கு ஏதும் நேராது. தங்களது கவலையை மனதில் இருந்து உடனடியாக விலக்குங்கள். அமைதியாக மகாதேவரின் திருவிளையாடல் கடும் கலியுங்கள்.
அந்த வழி நான் நிற்போம். மேலும் அவர்கள் மனிதர்களிடத்தில் சாதி சமய பேதம் கொள்வது பிழையே என்றும், இறைவன் ஒருவரே, இறைவன் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கும் பொழுது மனிதர்களிடத்திலே சாதி சமய பேதம் கொள்வது பிழையே என்றும் ஐயா அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதை நாம் கடைபிடிக்க வேண்டும்.
ஏற்றத்தாழ்வுமே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பவா செய்வது வேற்றுமையான் என்பது நெறியை நாம் கடைபிடிக்க வேண்டுகிறோம். ஐயா அவர்கள் சென்னையில் அவர்கள் இழுத்த செக்கை காந்தி மண்டபத்தில் வைத்திருக்கின்றார்கள். அந்த செக்கை நாம் வணங்க வேண்டும். அவர் உடல் முழுவதும் காயங்கள் பட்டு செக்கை இழுக்க முடியாமல் கை கால்களில் ரத்தம் சொட்ட சொட்ட செக்கை இழுத்தார்கள். அப்பொழுது அவர்கிட்ட கேட்கும் பொழுது, பாரத மாதாவை நான் சுற்றி கொண்டிருக்கின்றேன், பாரத தாயை நான் சுற்றி கொண்டிருக்கின்றேன் என்றுதான் அவர்கள் சொன்னார்கள். செக்கே சிவலிங்கம், மேற்கொண்டு இருப்பதெல்லாம் விடுதலைக்காக சிந்திய இரத்தங்கள் என்று பாடினார்கள். ஆகவே சென்னை காந்தி மண்டபத்தில் உள்ள ஐயா வ.உ.சி இழுத்த செக்கை வணங்குவோம். ஆகவே அவர்கள் இழுத்த செக்குக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். ஆகவே நம்ம இந்த ஆண்டு ஐயாவினுடைய 18/11/2025 நினைவு நாளை முன்னிட்டு நாம் உறுதிமொழி ஏற்போம். ஐயா சென்னையில் தொடங்கிய சென்னை விவசாய கைத்தொழில் சங்கம் என்பதற்கு உறுதுணையாக இருந்து ஐயா அவர்கள் இழுத்த செக்கை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். இளைய தலைமுறைக்கு மாடு இழுக்கக்கூடிய செக்கை அவர்கள் இழுத்தார்கள். ஆகவே அப்பேற்பட்ட ஒரு செயலை செய்த கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய நினைவு நாளில் நாமும் நாட்டுப்பற்றோடும் தேசப்பற்றோடும் மொழிப்பற்றோடும் நாட்டிற்கு சேவை செய்ய வாருங்கள் வாருங்கள் என அன்போடு அகில உலக வேளாண் மக்கள் கட்சி அன்போடு உங்களை அழைக்கிறது. ஆகவே அவர்கள் தொடங்கிய சென்னை விவசாய கைத்தொழில் சங்கத்தை நாம் கொண்டு வந்து மக்களுக்கு, விவசாயிகளுக்கும் சிறுதொழிலுக்கும் ஊக்குவிக்க வேண்டும். அவர்கள் இழுத்த செக்கு சென்னையில் காந்தி மண்டபத்தில் இருக்கின்றது. ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ளவர்களும் குழந்தைகளையும் இளைஞர்களையும் அங்கு அழைத்து வந்து சென்னைக்கு வரும் பொழுது காந்தி மண்டபத்துக்கு வந்து ஐயா இழுத்த செக்கை காமித்து நம் நாடு விடுதலை பெறுவதற்கு இவ்வளவு பாடுபட்டு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உயிர் தியாகம் செஞ்சு பெற்றிருக்கிறார்கள் என்பதை இளைய தலைமுறை காண்பதற்காகவே அரசு, தமிழ்நாடு அரசு அங்கே இருக்க அவர் இழுத்த செக்கை காந்தி மண்டபத்தில் வைத்திருக்கின்றது. ஆகவே அந்த செக்கை வந்து மக்களிடமும் இளைய தலைமுறைகளிடமும் காட்ட வேண்டும் வேண்டுகிறோம். மேலும் அவர்கள் செய்த தியாகத்தை, அவர்கள் செய்த தொண்டை நாட்டுப்பற்றோடு இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தை இளைய தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்காகவே அவர்களுடைய வரலாறுகளை, அவர்களுடைய செயல்களை, அவர்கள் பாடுபட்டதை இளைய தலைமுறைக்கு படக்கதைகள் மூலம் சிறு நூல்களாகவே வெளியிட திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கும் தாங்கள் ஆதரவு தந்து அந்த செயல் செய்வதற்கு ஊக்குவிக்க வேண்டும் என்று அன்போடு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஐயாவினுடைய சென்னை விடுதலை சிறைச்சாலையிலிருந்து விடுதலை பெற்று சென்னைக்கு வந்தவுடன் 1921 அக்டோபர் 11 அன்று சென்னை விவசாய கைத்தொழில் சங்க லிமிடெட் என்ற ஒரு நிறுவனத்தை நிறுவி அதற்கு பங்கு சந்தை பங்கு 10 ரூபாய் பங்கு என்பதையும் நிறுவி அதை பல முறை பல தடவைகள் கொடுக்கலாம் என்று கூறி பணியை செய்தார்கள். அதை அவர் விட்டு சென்ற பணியை நாம் இந்த ஆண்டு நாம் உறுதிமொழி ஏற்க வேண்டும். ஐயா விட்டு சென்ற பணியை நாமும் தொடர்வோம், தொடர வாருங்கள் என்று இந்த காணொலியை தங்களுக்கு காண்பித்து கொண்டிருக்கின்றோம். சென்னை துறைமுக வாயில் இருக்கக்கூடிய ஐயாவினுடைய சிலைக்கு சென்னை சார்ந்த கன்னிச்சேரி புதூர் சென்னை வாழ் பிள்ளைமார் உறவின் முறை சங்கத்தினுடைய பொறுப்பாளராகவும் நிர்வாகியாகவும் இருக்கக்கூடிய ராமகிருஷ்ண பிள்ளை அவர்கள் சென்னை துறைமுக வாயிலில் இருக்கக்கூடிய வ.உ.சி ஐயாவினுடைய திருவுருவத்திற்கு மாலை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். அத்தோடு Korkai Sivamani இளங்கலை வேளாண் மக்கள் கட்சி நிறுவனர் தலைவர் Korkai Sivamani அவர்களும் மாலை அணிவித்து செய்ததோடு காந்தி மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஐயா வ.உ.சி சிலைக்கும் சிறப்பு செய்து மேலும் சென்னை வாழ் மக்கள் இந்த சென்னை விவசாய கைத்தொழில் சங்கத்தில் உறுப்பினராகி மேலும் பல பணிகள் செய்ய வேண்டும். இந்திய நாட்டினுடைய சிறப்பு இரண்டு தான் இருக்கின்றது. ஒன்று, இறைவன் நமக்கு விவசாய நிலங்களை படைத்திருக்கின்றான். உலகில் எந்த நாட்டிற்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய சிறப்பு நம் நாட்டில் இருக்கின்றது. ஆகவே எல்லா நாடுகளிலும் நிலங்கள் அதிகமாக இருக்கின்றது, ஆனால் விவசாயத்திற்குள்ள நிலப்பகுதி குறைவாக இருக்கின்றது. ஆகவே நம்மிடம் இருக்கக்கூடிய இதை வைத்து நம்முடைய இயற்கை வழங்கக்கூடிய அமைப்பை வைத்து நாம் முன்னேற்றி உணவுத்துறையில் தன்னிறைவு அடைந்து உலக நாடுகளுக்கும் உணவுத்துறையை மூலமே நமக்கு அந்நிய செலவாணியை ஈட்டக்கூடிய செயலை இயற்கை நமக்கு அளித்திருக்கின்றது. அதை நன்கு உணர்ந்த கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல், சமூக நீதி காவலர், தொழிற்சங்க தலைவர், மூத்த தமிழ் அறிஞருமான வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் 1921 சென்னை விவசாய கைத்தொழில் சங்க லிமிடெட் என்பதை நிறுவி அதிலே நவீன முறையில் விவசாய மக்களுக்கும் விவசாயத்துறையில் நவீனத்தை புகுத்து அதில் வளர்ச்சி அடைய செய்தார்கள். அதை செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.